அல்லாஹ்வின் பெயரால் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற Islam ஒரு இனிய மார்க்கம் என்ற விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவை நான் வரவேற்கிறேன். Islam ஒரு இனிய மார்க்கம் என்றால் நான் சொல்கிறேன், எல்லா மார்க்கங்களையே இனிய மார்க்கம் தான். எல்லா மார்க்கங்களுமே Islam ஆ இருக்கட்டும், அல்லது கிறிஸ்துவா இருக்கட்டும், சைனமா இருக்கட்டும், அல்லது சமணமா இருக்கட்டும், இல்லை இந்துவா இருக்கட்டும், அத்தனை மார்க்கங்களே நல்ல மார்க்கங்களே. இந்த Islam மார்க்கம் இனிய மார்க்கம் என்று முன்னே எப்படியோ சொல்லியிருக்கிறார், அதை நாம் கேட்டிருக்கிறோம். நல்லது நல்லது நன்று. இந்த மார்க்கங்களை வளர்த்தவர்கள் யார், அந்த மார்க்கங்கள் எப்படியெல்லாம் செயல்பட்டது என்று நமக்கு கொஞ்சம் தெரிந்திருந்தாலும் தெரியாத சொல்கிறேன். எப்படி என்றால், கிறிஸ்து சொன்னார், ஒரு கன்னத்தை அடித்தால் மறு கன்னத்தை காமிங்கள் சொன்னார். ஆனா நபிகள் சொன்ன சொன்னார்களாம், ஒரு கன்னத்தை காமித்தால் மறு கன்னத்தை காமிக்காத, ஏனென்றால் அடிபோடு கைநோகம். அப்படி மென்மையான ஒரு மென்மையான ஒரு மதம் என்று சொல்லப்படுகின்றது இது Islam இனிய மார்க்கத்தை. ஆனால் ஒன்று, மார்க்கம் என்றால் அனைவருக்கும் பொதுவானது. எல்லா மார்க்கங்களும் இனிமையான மார்க்கம் தான். எல்லா பிள்ளைகளும் பிறக்கக்கூடிய பிள்ளை அத்தனை பிள்ளை நல்ல பிள்ளைகள் தான். அந்த பிள்ளைகள் வளர்கின்ற இடத்திலே, எந்தெந்த இடத்திலே எப்படி வளர்கின்றதோ, யாரால் வளர்க்கின்றார்களோ, என்ன சொல்லி வளர்க்கின்றார்களோ, அந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளையாவதும் கெட்ட பிள்ளையாவதும் ஒரு பிள்ளை. ஆனால் Islam மார்க்கத்தில் மட்டும் இனிமை என்று சொல்ல முடியாது. அனைத்து மார்க்கங்களும் இனிமை இருக்கின்றது.
சரி, அதான் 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 கேள்வி.
ஆகையினால் ஒரு விஷயம் என்னவென்றால், Islam மார்க்கத்தில் வளர்த்தவர்கள் இங்கு எத்தனையோ அரசர்கள் வந்திருக்கிறார்கள்.
இப்படி போட்ட தப்பு.
இந்த நாட்டில் வந்த அரசர்களிலே முகலாய அரசர் முதல் பாபர், ஹுமாயூன், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அக்பர், அவுரங்கசீப், இத்தனை மன்னர்களிலும் அக்பர் மட்டும்தான் மத போதனை இல்லாமல் நன்றாக ஆட்சி செய்ததாக வரலாறு கூறுகிறது. ஆனால் மற்ற மன்னர் அனைவருமே இந்த மதத்தை பரப்ப அதிகமான கொடுமை செய்த மதத்தை பரப்பினாலே அது காரணம் என்ன? அது எப்படி இனிய மதமாக தோன்றப்படும்? அந்த இனிய மதம் எப்படி அவர்களால் அரசாட்சி செய்யக்கூடிய அரசர்களால் எப்படி அதை மக்களிடத்திலே வன்முறை செய்யாமல் மக்களிடத்திலே கத்தியுமா Quran சொல்லி Quran சொல்லி மக்களை மதமாற்றம் செய்து விட்டார்கள் முஸ்லிம்கள்.
அது அழகான கேள்வி. சரி
அப்படி இருக்கும் பொழுது ஆனால் இனிய மதத்தை, அந்த இன்பமான இனிய மதத்தை நமக்கெல்லாம் சொல்லி தந்தார்களே அரசர்கள். ஆனால் எப்படி செய்தார்கள்? பல கொலை பல கொலை செய்து மக்களை துன்புறுத்தப்பட்டு மதமாற்றம் செய்தார்கள். காரணம் என்ன? இனிய மதத்தை இனிமையாக சொல்லியிருக்கலாம் அல்லவா? ஆகையினால் அது செய்தது எப்படி, அது காரணம் என்ன, அது இனிய மதத்தை காரணம் நீங்கள் விளக்க வேண்டும் என்று உங்களை பணிவோடும் அன்போடும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
சரி,
வணக்கம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
ஐயா அவர்கள் ரொம்ப தேவையான அவசியமான ஒரு கேள்வி இங்கு எழுப்பியிருக்கிறார்கள்.
கேள்விக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொன்னாங்க. அதாவது Islam இனிய மார்க்கம் போட்டிருக்கிறீங்க, எல்லாமே இனிய மார்க்கம் தான், அது என்ன Islam மட்டும் இனிய மார்க்கம்னு போடுறீங்கன்னு முதல்ல அவங்களுடைய மனக்குறையை சொன்னாங்க. இதை மலைக்கு இப்ப என்கிட்ட வந்து கேட்கறீங்க, நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்கறீங்க. நான் வந்து எம்ஏ படிச்சிருக்கேன்னு சொல்றேன்னு வைங்களேன், நான் தானே படிச்சிருக்கேன்னு நீங்க சொல்லக்கூடாது. நான் படிச்சிருக்கிறேன் அவ்வளவுதான். நான் எம்ஏ படிச்சிருக்கேன், நான் எம்ஏ எல்லாம் படிக்கல, நான் அஞ்சாம் கிளாஸ் தான், உதாரணத்துக்காக சொல்றேன். நான் எம்ஏ படிச்சிருக்கேன்னு சொன்னா நீங்க எல்லாம் படிக்கலன்னு அர்த்தம் வருமா? நான் படிச்சிருக்கிறேன் அவ்வளவுதான். இப்ப Islam த்தை பற்றி அறிமுகப்படுத்தி Islam இனிய மார்க்கம் நாங்க சொல்றோம், நீங்க ஒரு இந்து இனிய மார்க்கம் அழகா போடுங்க, நாங்கள் வந்து அதை கலந்து கொள்கிறோம். கிறிஸ்தவர்கள் இனிய மார்க்கம்னு போடுங்க, நாங்கள் வந்து அப்ப நல்லிணக்கம் ஏற்படும். ஒவ்வொருவரும் தங்களை பற்றி தான் சொல்ல முடியுமே தவிர அடுத்தவங்களை பத்தி எங்களுக்கு சொல்ல முடியாது. அதனால Islam மட்டும்தான் இனிய மார்க்கம்னு நாங்க சொல்லல. Islam தான் இனிய மார்க்கம்னா இன்னொன்னு இல்லைன்னு வரும். Islam இனிய மார்க்கம், அடுத்தது இனிய மார்க்கம் இல்லைன்னு நம்ம சொன்னோமா? அப்படி சொல்லல. அதனால அந்த ஒரு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. ஒருத்தர் வந்து சொல்றாரு, நான் வந்து இப்ப பட்டதாரிங்கிறாரு, நீ மட்டும் தான் நான் பட்டதாரி இல்லைங்க கூடாது. நான் பட்டதாரிப்பா, நான் தானே பட்டதாரி, இப்படி கேட்கலாமா? அதனால வந்து இப்படி எடுத்துக்கிறணும். கேள்வி என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இனிய மார்க்கம் என்று சொல்கிறீர்கள், இந்த நாட்டில் வந்து அக்பரை தவிர ஆட்சி புரிந்த ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப்பு, பாபரு இவர்கள் எல்லாம் ரொம்ப கடுமையான முறையில ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பல கொலைகளை செய்து மதமாற்றம் செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அது எப்படி இனிய மார்க்கம் ஆக முடியும் அப்படிங்கிறது ஒரு நல்ல அழகான கேள்வி. இது எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நிறைய பேர் இப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறார்கள். முதல்ல ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறங்க. இந்த நாட்டுக்கு Islam எப்படி வந்தது என்பதை நான் வரலாற்று ரீதியா சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற அந்த மன்னர்களும் அவர் குறிப்பிடாத இன்னும் பல மன்னர்களும் Islam த்தை பரப்புனாங்கன்னு சொல்றாங்க பாருங்க, அது அடிப்படையிலே வடிகட்டின பொய்ங்க. அது வரலாற்று ஆசிரியர்கள், வெள்ளைக்காரர்கள் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரித்தாள்வதற்காக வேண்டி சுதந்திர போராட்ட காலத்துல அப்படி ஒரு விஷமத்தனமான கருத்தை விதைத்தார்களே தவிர அவங்கள முஸ்லிம் மன்னர்கள் யாருமே அவர்கள் முஸ்லிம்களை முத வாழல விளங்கிடணும். Islam த்தை பரப்புறவன் யார் பரப்புவான்? நான் Islam த்தை பரப்ப நான் நினைச்சேன்னு சொன்னா நான் அதில் நம்பிக்கை வைத்திருக்கணும், என் வாழ்க்கையில் நான் அதை கடைபிடித்திருக்கணும். அப்படிப்பட்டவனா இதை அடுத்தவனுக்கு சொல்லுவோமேன்னு நினைக்குவேன். முஸ்லிம் மன்னர்கள் ஆட்சி புரிந்தாங்களே அத்தனை பேருமே மதுபானத்தில் மூழ்கி கிடந்தவர்கள். அவன் எப்படி Islam த்தை போய் சொல்லுவான்? அத்தனை பேருமே அந்த புறங்களிலே வைப்பாட்டிகளை முன்னூறு நானூறு வைப்பாட்டிகளை வைத்திருந்தவர்கள். அவர்கள் எப்படி Islam த்தை போய் சொல்லுவாங்க? அவனுக்கு இல்லை அக்கறை என்ன இருக்குன்னு. அவனுக்கு Islam த்தை அவனே கடைபிடிக்கலைங்கும் பொழுது அவன் எப்படி Islam த்தை கடைபிடிச்சு சொல்லுவான் அடுத்த ஆளுக்கு? ஒரு காலும் அவர்கள் சொல்லல. இன்னும் சொல்றேன் கேளுங்களேன், Islam த்துல ஹஜ் என்று ஒரு கடமை இருக்கிறது. வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் வந்து மக்காவுக்கு போய் அந்த கடமையை நிறைவேற்றணும். எண்ணூறு வருஷ காலம் இந்த நாட்டில் ஆட்சி புரிந்த முஸ்லிம் மன்னர்கள்ல ஒரே ஒருத்தர் கூட ஒருத்தன் கூட ஹஜ் கடமையை செய்யல. அதாவது முஸ்லீம் அவன் வாழல நான் சொல்ல வர்றேன். நீங்க என்னமோ Islam த்துக்கு அவன் உயிர் கொடுத்தா நீங்க சொல்ல வர்றீங்க. முஸ்லீம் மன்னர்கள்ல இந்த நாட்டுல எண்ணூறு வருஷம் ஆட்சி புரிந்த மன்னர்கள்ல ஒருத்தர் கூட ஹஜ் என்ற கடமையை கூட அவர்கள் நிறைவேற்றவில்லை. அவங்க முஸ்லீமா வாழல. அவ்வளவு வேணாங்க. ஒருத்தனுடைய பொண்டாட்டி இறந்து போயிட்டா அதுக்காக வேண்டி மக்களுடைய வரிப்பணத்துல தாஜ்மஹால் கட்டி வச்சிருக்கிறான். அது Islam ஆ? நீங்க வேண்டாத பெரிய நினைவு வச்சுன்னு அதிசயம்னு சொல்லலாம். மக்களுடைய வரிப்பணம், அந்த பணம் மட்டும் இருந்தா எத்தனை நல்ல காரியங்களுக்கு செயல்படுத்தி செலவழிச்சிருக்கலாம். Islam வந்து சமாதிகளுக்கு கட்டடம் கட்டக்கூடாதுன்னு சொல்லுது. ஒரு முஸ்லீம் மன்னர் என்ன பண்றாரு, மக்கள் வரிப்பணத்துல தாஜ்மஹாலை கட்டுறாரு. Islam த்துக்கு மாற்றமா ஒரு பெண்ணை இறந்து போயிட்டா, பொண்டாட்டி இறந்து போயிட்டா, எங்க வீட்டு காசுல நீ அதுக்காண்டி கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு வழிபாட்டுல கட்டுவியா, நினைவு சின்னம் கட்டுவியா? அப்படி நடந்து கொண்டவர்கள் முஸ்லிம் மன்னர்கள். அதனால அவர்கள் வந்து வாள் ஒரு கையில வாளையும் ஒரு கையில Quran ஐ வச்சுக்கிட்டு என்னடா சொல்றேன்னு கேட்டாங்கன்னு சொன்னா தப்புங்க. அவர்களே முஸ்லீமா வாழவில்லை என்பதுதான் வரலாற்று உண்மை. இதுக்கு நான் எவிடன்ஸுகள், ஆதாரங்கள் சொல்வதாக இருந்தால், நான் எல்லாத்துக்கும் ஆதாரத்தோடு சொல்றேன். ஆதாரம் சொல்வதாக இருந்தால், நம்முடைய இந்தியாவிலே மத்திய அரசாங்கத்தினுடைய நேரடி கண்காணிப்பிலே தொல்பொருள் இலாக்காண்டு ஒன்று இருக்கிறது. அதனுடைய அருங்காட்சியகம் டெல்லியில் இருக்கிறது. இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான தொல்பொருள் இலாக்காக்கள், அதாவது தொன்மையான பழமையான பொருட்களை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு இலாக்கா. அதுல பாபர் இருக்கார்ல, முதல் முகலாய மன்னர் இருக்கிறாங்களே, அந்த பாபருடைய உயில் தன்னுடைய மகன் வந்து ஹுமாயூனுக்கு, பாபருடைய மகன் ஹுமாயூன், ஹுமாயூன் என்பவருக்கு பாபர் எழுதின உயில் பாபர் நாமா, பாரசீக மொழி, பாரசீக மொழியில மா தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு வந்து ஒரு உயில் எழுதி வைக்கிறார் பாபர். இந்த உயில் வந்து அரசாங்கத்துல பாத ஆவணம். இது நான் சொல்ற கட்டுக்கதை இல்ல, இட்டு கட்டி சொல்ற புஸ்தகத்தில் உள்ள சொல்லல. இந்திய அரசாங்கம் இது பாபர் தான் எழுதுனது என்று ஒப்புக்கொண்டு பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஆவணம். அந்த பாபர் நாமாவில் பாபர் மகனுக்கு சொல்கிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? மகனே ஹுமாயூனே, நீ இந்துக்கள் அதிகமாக வாழுகிற ஒரு நாட்டிலே தலைமை பொறுப்பில் இருக்கிறாய். முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கிற ஒரு நாட்டில் நீ தலைமை பொறுப்பில் இருக்கவில்லை. இந்துக்கள் அதிகமாக இருக்கிற ஒரு நாட்டிலே நீ தலைமை பொறுப்பில் இருக்கிறாய். அவர்களை திருப்திப்படுத்தும் வகையில் உன்னுடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். அவர்கள் மனம் கோணாத வகையில் இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்றால், அவர் சொல்றார், எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்று கேட்டால், இந்த பெருநாள்ல இந்த குர்பானி கொடுப்பாங்க இல்லையா முஸ்லிம்கள், ஆடு மாடுகளை வந்து அறுத்து ஏழைகளுக்கு தர்மம் செய்வாங்க. அப்படி அந்த ஹஜ்ஜி பெருநாள் தினத்துல குர்பானி கொடுக்கும் பொழுது நீ மாட்டை குர்பானி கொடுத்துறாத. மார்க்கத்தில் அனுமதி இருந்தாலும் அந்த மக்கள் வந்து அதை ரொம்ப புனிதமா கருதுறாங்க. அதை அறுக்கிறதுனால அவர்களுக்கு துவேஷ உணவு வந்துடும். அதனால நீ குர்பானி கொடுக்கிறதா இருந்தா நமக்கு ஆல்டர்னேட்டிவ் ஆடு இருக்கிறது, ஆட்டை அறுத்து நீ குர்பானி கொடு.